வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பலமில்லாத அல்லது வலுவில்லாத கருப்பைக்கு நம்ம என்ன பண்ணால் நமக்கு உடனே karbam தரிக்கும், karbam தங்குச்சு அப்படின்னாலும் அது கலையாமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போது வலுவில்லாத கருப்பை, பலமில்லாத கருப்பைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு சினைப்பையில் நீர் கட்டி இருக்குது அப்படின்னாலும் சரி, endometrial thickness வளரலைனாலும் சரி, அல்லது கருப்பை வாய் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னாலும் சரி, கருப்பை வாய் ரொம்ப பெருசாக இருக்குது, எப்போ எப்போவுமே வந்து கரு தங்குச்சு அப்படின்னாலே கருப்பை வாய் வந்து ஓப்பன் ஆகிடுது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் எது இருந்தாலும் பலகீனமான கருப்பை, கருப்பை வந்து ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருந்திருப்பாங்க. சரி, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் அதே சமயத்தில் ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் லெவலை கரெக்டாக உற்பத்தி செய்து கரெக்டான நேரத்தில் கருமுட்டையை ஆரோக்கியமாக நமக்கு வந்து உற்பத்தி செய்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே முக்கியமாக உகந்த பொருள், அந்த காலத்துலேருந்தே நம்ம பயன்படுத்திக்கிட்டு வர ஒரு பொருள் என்னென்னா கருப்பு உளுந்து தான். எல்லாருக்குமே உளுந்தங்களி பெண்களுக்கு ரொம்பவே நல்லதுங்கிறது தெரியும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் பெரிய பிள்ளையான ஒரு பிள்ளைக்கும் சரி, அல்லது மகப்பேறு எய்திய ஒரு பெண்ணுக்கும் சரி, கருப்பு உளுந்தில் செய்த ஏதாச்சும் ஒரு பலகாரத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ காலப்போக்கில் நமக்கு கருப்பு உளுந்து வந்து உபயோகத்தில் வந்து ரொம்பவே குறைவாக தான் இருக்குது. அதிகமாக தோல் இல்லாத வெள்ளை உளுந்தை தான் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். உண்மையிலே உளுத்தங்களியில் இருக்கக்கூடிய சத்து எதுல இருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுத்தம் பருப்பினுடைய தோலிலிருந்து தான் நமக்கு அதிகமாக கிடைக்குது. ஏன்னா அந்த உளுத்தம் பருப்பினுடைய அந்த கருப்பு நிற தோலில் தான் அதிகமான ஃபோலைட்டும் இருக்குது. அதே சமயத்தில் நமக்கு இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. பெண்களுடைய கருப்பையை பலப்படுத்தக்கூடிய ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனை சரியான நேரத்தில் சரியான அளவில் சுரக்க வைக்கிறதுல இந்த கருப்புளுந்திற்கு ரொம்பவே பெருத்த பங்கு இருக்குன்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் தினமுமே கருப்பு உளுந்தை ஏதாவது ஒரு வகையில் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு உளுத்த வடையாகவோ அல்லது உளுத்த வடையாக நம்ம எடுத்துக்கும் பொழுது கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் கூடுற மாதிரி இருக்கும், ஏன்னா எண்ணெய் பொருள் இல்லையா. அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு உளுத்தம் களியாகவோ அல்லது கஞ்சாகவோ எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து தினமும் எந்த அளவுக்கு இதை வந்து தொடர்ச்சியாக எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமே உங்களுக்கு karbam உறுதியாகும். பீரியட்ஸ் டைமில் ரொம்ப லோ ப்ளீடிங் இருக்குது, இல்லை ரொம்ப ஹை ப்ளீடிங் இருக்குது, ஓவுலேஷனே ஆக மாட்டேங்குது, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் பெண்களுடைய கருப்பை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே ஒரே தீர்வுனா அது கருப்பு உளுந்தாக தான் இருக்க முடியும். கொஞ்சம் ஆரோக்கியமான உணவுகள் கூடவே நீங்கள் இந்த கருப்புளுந்தையும் களியாக நீங்கள் செய்து எடுத்துக்கும் பொழுது நூறு சதவீதம் பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓவுலேஷனுக்கு அப்புறம் எடுக்கலாமா, பீரியட்ஸ் டைமில் எடுக்கலாமா, இந்த சந்தேகமே உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க, ஸ்டாப் பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்து போதே உங்களோ உங்களால் இதோடைய முழு பலனையும் அனுபவிக்க முடியும். வஜினல் ட்ரைனஸ் இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக குழந்தை தங்கவே மாட்டேங்குது என்னக்கூடியவங்க, அடிக்கடி அடி வயிற்றில் வலி ஏற்படுது அப்படின்னக்கூடியவங்க, இன் நான் சொன்ன இந்த கருப்புளுந்தை வந்து களியாக நீங்கள் ரெகுலராக செய்து எடுத்துக்கும் பொழுது எல்லா பிரச்சனையுமே சரியாகி அந்த டைம்குள்ளேயே உங்களுக்கு வந்து கர்ப்பமும் வந்து உறுதியாகும். நிறைய பேருக்கு வந்து இது வந்து ப்ரெக்னென்சியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
ஸோ என்னால் அடிக்கடி எல்லாத்தையுமே வந்து ட்ரை பண்ண முடியல அப்படின்னக்கூடியவங்க ஒரு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, இதுவே வந்து போதுமானது. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.